சுத்தமான பயணி வாங்கணுமா? நம்ம அண்ணன்ட்ட வாங்க. ஆல்வின்னு. உங்கள் பேர் ஆல்வின் தானே?
கூட்டாம்புளிக்கு வாங்க, கூட்டாம்புளி அன்பு இல்லத்துட்டு வாங்க.
அன்பு இல்லத்துட்ட, கூட்டாம்புளி அன்பு இல்லத்துட்டு வாங்க. அப்படியே பயணி இறக்கி அப்படியே கையில் இங்கே வாங்கி நம்ம கூட ஏறுவியே. 100ஆ?
50, 100 பணம்னாலும் ஏறிடலாம்.
50, 100 பணம்னாலும் ஏறிடலாம்.
ஆமாம்.
இப்போ எத்தனை பனை ஏறிட்டு இருக்கீங்க?
10 பனை ஏறணும்னா, 10 பனை 3 நேரம் ஏறணும்னாலே 30 பனை ஆச்சா?
ஆமாம், ஒரு நாளைக்கு 3 நேரம் ஏறணும் தானே?
ஆமாம். இப்போ இன்னும் இந்த தாண்டி தோட்டத்தில் நான் தான் எடுத்திருக்கேன்.
அதான் எடுத்துருக்கீங்களா?
ஆமாம்.
சரி, சரி, சரி.
இது அங்கேயும் ஒரு 10, 20 பனை இருக்கு. நாளைக்கு 25 பனை இருந்தாலும் அது 3 நேரம் ஏறினாலே 75 பனை ஆயிடும்.
ஆயிரும். ஆ. எத்தனை வருஷமாக ஏறிட்டு இருக்கீங்க ஆல்வினே?
நான் இதோட 10 வருஷமாக ஏறிட்டு இருக்கேன். நான் காலேஜ்
ஆல்வினே, எத்தனை வருஷமாக பனை ஏறுறியே?
நான் 10 வருஷமாக பனை ஏறிட்டு இருக்கேண்ணே.
10 வருஷமாக ஏறிட்டு இருக்கேன்.
ஆமாம். நான் காலேஜ் எம்காம் முடிச்சிருக்கேன். நான் பிகாம் முடிச்சதுலேருந்தே பனை ஏறிட்டு தான் இருக்கேன். பனை ஏறிட்டு காலேஜ் போயிட்டு அடுத்தது வந்து பனை ஏறுவேன். அப்படி தான் பனை ஏறிட்டு காலேஜ் முடிச்சதுலேருந்து ஃபுல் டைம் பனை ஏறுறதுலேயே இறங்கிட்டேன். இப்போ 10 வருஷம், இதோட 10வது வருஷம் பனை ஏறிட்டு இருக்கேன்.
10வது வருஷம் ஏறிட்டு இருக்கேன்.
ஆமாம்.
சரி, நான் ஒரு நாளைக்கு எத்தனை பனை ஏறுவியே?
நான் ஒரு நாளைக்கு 50 பனை, 100 பனைனாலும் ஏறிடுவேன். இப்போ ஒரு 30, 40 பனை ஏறிட்டு இருக்கேன்.
இப்போ 30, 40 ஏறி.
ஆமாம், இன்னும் சீசன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கு. இன்னும் நல்லா பயணி போட ஆரம்பிச்சுன்னா இன்னும் நிறைய ஏறுவோம்.
நிறைய ஏறும் பயணி.
மே மாதம் கடைசியில் இருந்துன்னா நல்லா பயணி.
இந்த தடவை அப்பப்போ மழை பெய்யறதுனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது பயணி.
ஆமாம்.
சரிண்ணே, சரிண்ணே.
ஆமாம், இதில் தான் இப்போ பயணி இறக்க போகிறோம்.
ஆ, ஏறுங்கண்ணே. அது முதல்ல நைட்டு சுண்ணாம்பு தடவிடு என்ன?
ஆமாம், இப்போ போயிட்டு
சாயந்தரம். ஓ, சாயந்தரம் வைக்கும் தான் சுண்ணாம்பு தடவியே?
ஆ, அப்படி சுண்ணாம்பு தடவ மாட்டோம்.
ஆ.
காலையில் ஒரு ரவுண்ட் திறக்கிற தடவுறது தான், அடுத்த மதியம் ஏறி சீவி விடணும், சாயங்காலமே ஏறி சீவி விடணும்.
ஓ, காலையில் ஒருக்கா சீவி விடணும், சாயந்தரம் ஒருக்கா சீவி விடணும்.
ஆமாம், மதியம் ஒருக்கா சீவி விடணும்.
மதியம் ஒருக்கா.
ஆமாம், 3 நேரம் ஏறணும், பனை ஏறணும்.
காலையில், மதியம், சாயந்தரம் 3 நேரம் ஏறணும்.
ரெஸ்ட்டே இருக்காது, ஒரு நாள் கூட விட்டுறக்கூடாது. ஒரு நாள் விட்டாலும் பயணி இல்லாமல் போயிடும்.
பயணி இல்லாமல் போயிடும். ஆனால் இப்போ ரொம்ப கம்மியாக தானே இருக்குது என்ன பயணி?
என்னண்ணே?
இப்போ ரொம்ப கம்மியாக தானே இருக்குது பயணி?
ஆமாம், கம்மியாக தான் இருக்குது. இந்த சீசன் வந்து மழை இல்லாமல் அடிக்க கொஞ்சம் சொதப்பிட்டனால சரியான பயணி இல்லை.
ஆ.
அதான் சுண்ணாம்பு, சுண்ணாம்பு ரவுண்ட்.
ஆ, சுண்ணாம்பு. எல்லா கலசத்துலேயும் ராவி ராவி விட்டா தான் அந்த
முனையை சீவி விடணும், அப்போ தான் பயணி போட்டுட்டே இருக்கும்.
அப்படி சீவி விடணும் என்ன?
காலையில, மதியம், சாயங்காலம் மூணு நேரம் சீவி விடணும்.
காலையில், மதியம், சாயந்தரம் மூணு நேரம் சீவி விடணும்.
ஆமாம்.
அப்போ இதே பெரிய வேலை தான். ஏறி நம்மளாம் ஒரு நேரம் ஏறினாலும் நமக்கு மூச்சத்து போகும்.
மூணு நேரம் பனை நேரம் தொங்கினா தான் அந்த பயணி வரும். அது நிறைய மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குது.
பயணின்னா ஈஸியாக வந்துடும் நினைக்காங்க.
ஈஸியாக வந்துடும் அப்படின்னு நினைக்காங்க. ஆனால் இப்போ நிறைய இடத்துல கலப்படம் தானே வருது. நம்ம இப்போ இந்த மாதிரி இறக்கி
பனை ஏறுற இடத்துலயே வாங்கி குடிங்க எங்கனாலும்.
ஆமாம், ஏறுற இடத்துல ஏறி
வாங்கி குடிக்காதீங்க.
நிறைய இடத்துல இப்போ நான் நிறைய இடத்துல குடிச்சிருக்கேன், இந்த டேஸ்ட் வராது.
ஆமாம், எங்கள் பயணி எப்பவுமே நல்லா இருக்கும். அது எங்கே இருந்தாலும் வந்து வாங்கி குடிச்சுக்குவாங்க.
அது தெரியும் தெரியும். நம்ம தான் வந்துட்டு இருக்கோம் இங்கே தான். எத்தனை வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம் உங்களை.
ஆமாம், நான் இந்த தோட்டத்துலேயே 8 வருஷமா பனை ஏறிட்டு
ஆ ஆ. நம்ம வாழைக்காட்டு ஆரம்பத்துலாம் ஃபுல்லாக பார்த்துட்டு தானே இருக்கோம் உங்களை.
ஆமாம், எல்லா நாளும் இங்க வந்து குடிச்சு தானே போயிட்டு இருக்கேன் முதல்ல.
ஆ ஆ.
இந்த வருஷத்துல இன்னைக்கு முதல் நாள் குடிச்சிருக்கேன்.
இந்த வருஷத்துல இருந்து, ஆமாம், நானும் இந்த வருஷத்துல இருந்தா இதுதான் ஃபஸ்ட் டைம்.
ஆமாம்.
ஆனால் இதெல்லாம் நம்ம ஜிம்முக்கு போகணும்னு அவசியம் இல்லை. இப்படி ஏறி இறங்குனாலும் உடம்பு ஃபிட் ஆயிருமே. என்ன?
76 கிலோ இருந்தேன், இப்போ 70 கிலோ இருக்கேன்.
76 கிலோ இருந்து 6 கிலோ குறைஞ்சிருக்கு.
2 மாசத்துல.
2 மாசத்துல.
இன்னும் ஒரு 2-3 மாசத்துல இன்னும் 5 கிலோ குறைஞ்சிரும்.
இன்னும் 5 கிலோ குறைஞ்சிரும். அவ்வளோதான், உடம்பு ஃபிட் ஆயிரும்.
ஆமாம்.
காலையிலையும் சாயந்தரமும் ஏறுறது ஒரு எக்ஸசைஸ் தான்.
ஆமாம். இதுதான் அந்த பனையில் மூணு நேரம் ஏறி இறக்கணும் பயணி. இதுதான் அந்த பனையில் மூணு நேரம் ஏறி இறக்கணும் பயணி. ஒரு 3 லிட்டர் பயணி இருக்கும்.
3 லிட்டர் பயணி இருக்கும்.
இதுக்கு நம்ம மூணு நேரம் ஏறி இறங்கணும்.
இதுக்கே மூணு நேரம் ஒரு பனைக்கு ஏறி இறங்கணும்.
ஆமாம், 1 லிட்டர் பயணி இருந்தாலுமே அந்த பனை மூணு நேரம் ஏறி இறங்கினா தான் அந்த 1 லிட்டர் பயணி இருக்கும்.
இருக்கும். டெய்லி சீவலைன்னா
ஒரு நாள் சீவாம விட்டாலே அந்த பயணி அடுத்த நாள் அப்படியே ஒன்றுமே இருக்காது.
இருக்காது.
ஆமாம்.
வராது.
ஒரு நாள் நம்ம உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பனை ஏறாமல் போட்டோம்னாலுமே அப்படியே அந்த பயணி எல்லாத்தையும் போயிடும். அடுத்து புதுசாக இடுக்கி கொண்டு வர அந்த பயணி வரக்கு ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாதம் ஆகும்.
அது வரைக்கும் நம்ம உழைப்பு வேஸ்ட்டு தான்.
உழைப்பு வேஸ்ட் தான்.
ஆமாம், அதனால என்னனாலும் சரி, பனை ஏறுற டைம் எங்கேயும் சுத்தாம இல்லாமல் இருந்துட்டு, வீட்டில் இருந்துட்டு பனை ஏறிட்டு சாப்பிட்டோமா, வீட்டில் போய் தூங்கணுமா, பனை ஏறணும், நேரா அடுத்து வீட்டில் போய் தூங்கணும், இப்படி தான் இருக்கணும். காலைல 4 மணிக்கு எந்திரிச்சு வந்தால் நைட்டு போய் படுக்க 9 மணி ஆகும்.
9 மணி ஆகும்.
ஆமாம், 9 மணி 10 மணி ஆயிரும்.
ஆயிரும்.
ஆமாம், பனை ஏறுறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். இருந்தாலும் நம்ம பிடிச்சி பண்ணணும்னா எல்லாமே நல்லது தான்.
சரி.
நமக்கு அதுக்கேற்றாப்புல எங்கேயும் வேறு யார்ட்டையும் வேலைன்னு தேடி போகவே வேண்டாம்.
போக வேண்டாம்.
நம்மளே சொந்த தொழில்.
சொந்த தொழில் ஆயிரும்.
ஆமாம், யாரும் என்ன ஒதுங்க ஒன்றுமே கேட்க மாட்டாங்க.
எதுவுமே கேட்க மாட்டாங்க.
ஆமாம், நம்மளை வச்சு நம்ம நல்ல ஹெல்த்தாகவும் இருந்துக்கலாம்.
இருந்துக்கலாம்.
ஆமாம்.
நல்லதுண்ணே.
ஆமாம்.
உங்களை பார்த்தா எனக்கு ஒரு மகிழ்ச்சி.
ஆ, சரிண்ணே.
அந்த பயணியை லைட்டாக காட்டுங்க.
கொடுங்க, நான் குடிக்கேன்.
பிள்ளை ராதா கூடில.
வாழைக்காய் ஜமுக்கு வந்த பையன் மாதிரி இல்லையே, சுறுசுறுப்பு இல்லாம இருக்கான்.
காலைல பையன் குடிச்சோன்னே
அதானே.
இல்ல,
கொடுக்குறவனுங்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுங்கடா.
அண்ணே வாங்க.
நடந்து எங்கேயோ போறோம்.
பயணிங்கடா, காலி பண்ணிட்டியாடா? அவன் என்ன பயணி எப்படி குடிக்கணும்? கி ரசிச்சு குடிக்கணும்.